Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நான் வேண்டுதல் வச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் poojai பண்ணி தீபம் ஏற்றி வழிபட்டதின் பலனாக எனக்கு வந்து கடவுள் கொடுத்த முழு கிஃப்ட்டு நல்லபடியாக முடிஞ்சுது. ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி நான் வந்து இயற்கைக்கு நன்றி சொல்லியும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன் இல்லையா, அதன் காரணமாகவும் இந்த முழு பலன் எனக்கு வந்து கிடைச்சிது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து கடவுளுக்கு, இயற்கைக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லி ரொம்ப ஹாப்பியாக குலதெய்வத்தை என் வீட்டுக்கு அழைச்சி இன்றைக்கி வந்து நான் பூஜைகள் செஞ்சேன். இதோட முழு பதிவு தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு. அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா காந்திமதி காந்திமதி அப்படின்னு சொல்லி ஐடி நேம் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வெற்றிலை தீபம் போட்டேன், எனக்கு வேலை கிடைத்தது. எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாராகி அம்மன் நன்றி அம்மா, எனக்கு என் பிள்ளைக்கு அம்மா நான் இல்லை நீ தான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய இந்த பாசிட்டிவான கமெண்ட்ஸு, உங்களுடைய சந்தோஷத்தை இந்த கமெண்ட்ஸில் என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வாசல்லாம் கூட்டி விட்டேன். நம்மளுடைய வீடு பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. எந்த ஒரு தங்கு தடையுமின்றி வெற்றிகரமாக முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் ஒரு 10% வேலை தான் இருக்குது. கொஞ்சம் பெயிண்டிங் வேலை மட்டும் இருக்குது. கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அவ்வளோ ஒரு லக்ஸரியாக அமைஞ்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் செவ்வாய்க்கிழமைனால முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு மறுபடியும் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு அதிகாலை 4 மணிக்கே என்னோடய பூஜைகளை தொடங்க ஆரம்பிச்சுட்டேன். இந்த brahmamuhurtapoojai பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜைகள்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் மார்கழி மாதம் முழுவதும் பூஜைகள்லாம் செஞ்சேன். இதோட பதிவெல்லாம் ஒவ்வொரு வீடியோஸும் நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருப்பேன். அந்த நாட்கள் செய்ய முடியாத நாட்களை விட்டுட்டு அடுத்த நாட்கள்லேருந்து தொடர்ந்து என்னோடய பூஜைகளை நான் வந்து செஞ்சிட்டே இருந்தேன். கடவுள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உழைப்புனாலையும் நாம் வேண்டிக்கிட்ட பலனாலையும் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மன் கொடுத்த அந்த அந்த டயத்தில் நாம் எந்திரிச்சு நம்மளுடைய வீட்டை வந்து நல்ல கோவில் போல் வச்சுட்டு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் அதிகம் இருந்ததுனாலையும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமே நடக்குது. அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அவ்வளோ சீக்கிரம் நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறது. என்னோடய வீடியோஸ் பார்த்தா எல்லா சிஸ்டருமே வந்து அக்கா உங்களை மாதிரி நாங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம், ரொம்ப மனநிறைவாக இருக்குக்கா, நிறைய அதாவது வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடச்சிருக்குங்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் கஷ்டங்கள்லாம் குறைஞ்சிட்டு இருக்குதுக்கா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறப்போ எனக்கு அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸை படிக்கிறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. என்னமோ வந்து என் கூடவே இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அந்த சந்தோஷம் மாதிரியே வந்து கிடைக்கிது. உங்களை நீங்களாம் எங்கே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க எதுவுமே எனக்கு தெரியாது. நான் கொடுக்குற வீடியோ மூலம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. மறுபடியும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னையிலேருந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் மார்கழி மாதம் முழுவதும் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருந்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதத்தில் அந்த கொஞ்ச நாள் தொடர்ந்து என்னால் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னால் பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா வீட்டு வேலைகள் நடந்துகிட்டே இருந்ததுனால கஜ கஜன்னு இருந்தது. என்னால் காலைல எந்திரிச்சு வேலைகள் வந்து செய்ய முடியல. ஏன்னா வந்து அங்கங்கே அப்படி அப்படியே திங்ஸ் எல்லாம் போட்டு போயிட்டாங்க. வீடு ஃபுல்லாக குப்பையாகவே இருந்தது. கரெக்டாக எனக்கு தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல எல்லாம் வந்து வேலைகள் நடந்துகிட்டே இருந்ததுனால சரி ஓகே இதெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பூஜைகளை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தீபம் ஏற்றி மட்டும் வழிபாடு செய்வேன். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லை, ஈவினிங் 6 மணிக்கு மேலே தினமுமே தீபம் ஏற்றிடுவேன். அதனால் வந்து அது ஒரு மன திருப்தி இருந்துகிட்டே இருந்தது. இருந்தாலும் எனக்கு இந்த தொடர்ந்து இந்த கார்த்திகை மார்கழி ஃபுல்லாக அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு 4-5 நாள் கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரமாக ஏற்றாதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இழந்தது மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரியே இருந்தது. இன்றைக்கி கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சரி இன்னையிலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி காலையிலே அதிகாலையிலே 4 மணிக்கு எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு நல்லா அழகாக மங்களகரமாக மொழுகி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முதல் முதல் நம்ம வீடு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு வேண்டி என்னோடய குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு நான் வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது எப்படி அப்படின்னா நம்ம கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வாசலில் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரம் ஏற்றி நம்மளுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும். அவங்களுடைய பேரை சொல்லிவிட்டு அம்மா வாங்க என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கற்பூரம் வச்சு ஏற்றி அழைச்சிட்டு அவங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக நம்ம இயற்கை தான் நம்மளுடைய தெய்வம் இல்லையா. கடவுள் வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து கடவுளை கண்ணுக்கு முன்னாடி நாம் நிறுத்திட்டு அவங்களுக்கு அப்படியே அந்த சூடை ஃபுல்லாக நான் காட்டி விட்டுட்டு என்னோடய குலதெய்வ பேரை அப்படியே நல்லா சொல்லிவிட்டு, அம்மா நீங்கள் வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கற்பூரத்தை ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். ஏன் இன்றைக்கி நான் வந்து இத்தனை நாள் செய்யாமல் இன்றைக்கி நான் என்னோடய குலதெய்வத்தை நான் வந்து கற்பூரம் ஏற்றி கூப்பிட்டேன் அப்படின்னா, என்னோடய வீடு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது, வீட்டு வேலை முடிஞ்சுது. ஒரு நல்ல நாள், ஏதாவது ஒரு நல்ல நாள், ஒரு பிரம்ம முகூர்த்த நாளில் பால் காய்ச்சணும். எனக்கு இன்றைக்கி வீட்டு வேலை முடிஞ்சதுமே பார்த்தீங்க அப்படின்னாவே வந்து ஒரு நல்ல ஒரு நேரம் ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி என் மனசில் தோணிடுச்சு. அது ஒரு ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால முடிஞ்சதுமே என்னோடய தெய்வத்தை, என்னோடய குலதெய்வத்தை, எனக்கு பிடிச்ச விநாயகர் பெருமானை, முருகப்பெருமானை, எல்லாரையுமே இந்த இயற்கை தெய்வங்களை அத்தனை பேரையும் என் வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையிலே வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இது வீடு கட்டினா தான் நம்ம வந்து குலதெய்வத்தை அழைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கற்பூரம் எடுத்து ஃபஸ்ட்டு ஏற்றிடுங்க. வாசலில் ஏற்றிட்டு நல்லா வந்து கற்பூரத்தை வாசலில் காட்டிட்டு அப்படியே எரிய வச்சிடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை பேரை சொல்லி அம்மா வாங்கன்னு சொல்லுங்கள். பெண் தெய்வமாக இருந்தால் அம்மான்னு பேரை சொல்லி கூப்பிடுங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் அப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க. கூப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த தீபத்தை வாசலில் ஏற்ற ஆரம்பிங்க. நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப அற்புதமான செயல்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா வந்து குலம் காக்கக்கூடிய தெய்வமே நம்மளுடைய குலதெய்வம் தான். அதுவும் குலதெய்வம் எங்கே இருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய நிலை வாசலில் தான் இருப்பாங்களாமா. அந்த கதவுல தான் வந்து குலதெய்வம் வந்து இருப்பாங்க. அதனால தான் கதவை எப்போதுமே ஆட்டிகிட்டே இருக்கக்கூடாது, கீச்சு கீச்சுன்னு சவுண்டெல்லாம் வரக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் வந்து குலதெய்வம் நம்மளுடைய நிலைவாசலில் இருக்கிறாங்க. அவங்கள அந்த வாசல் படியிலேருந்து கற்பூரம் ஏற்றி அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. இதை நம்ம தொடர்ந்தே செய்யலாங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் உண்மையாலுமே சொல்கிற ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு நல்ல காரியங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாம் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும். ஃபஸ்ட்டு தீபமெல்லாம் நிலைவாசலில் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், ஏற்றுற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அப்படியே நான் என்னுடைய குலதெய்வத்தை பேரை சொல்லிவிட்டு, அம்மா நீங்கள் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அப்படியே வீடு ஃபுல்லாகவுமே காட்டி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே சந்திர பகவானும் எனக்கு அப்படியே இருந்து காட்சி கொடுத்தாங்க. அவங்களுமே எனக்கு வந்து அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால் அவங்கள்ட்டையுமே அப்படியே வந்து என்னுடைய வேண்டுதலை வேண்டிக்கிட்டேன். வேண்டுதல் சொல்கிறத விட ஒரு சந்தோஷம், ஒரு நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கடவுள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நடக்கும். நேற்றே அப்படி தான் என்னோடய அண்ணான்னு தான் சொல்லுவேன். அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா நான் சொல்லி வந்து எப்போதுமே ஒரு கிண்டலாக பேசி சிரிச்சிட்டே இருப்பேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஆனால் கடவுள் வந்து ரொம்ப நம்மளை உயரத்தில் வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஒரு வேண்டுதல் இருக்கும் அண்ணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடவுள் என்னைய 4-5 மாடிக்கு மேலே ரொம்ப உயரமாக வச்சுருக்காருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். அதுதான் அவரும் சொன்னார், உன்னோட மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா அப்படின்ட்டு. ஏன்னா வந்து இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, கடவுளுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நம்ம உண்மையாலுமே நல்லா இருப்போங்க. ஒரு காலத்தில் ஒரு சிமெண்ட் சீட்டில் 10க்கு 10 ரூமில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். நம்ம ஒரு வீடு கட்ட முடியுமாங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்த நமக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் கொடுத்து ஒரு அழகான ஒரு வீடு கட்ட வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த brahmamuhurtapoojai பண்ணுறதுனால அவ்வளோ ஒரு பலன் இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒன்று நடக்காதா அப்படின்னு நம்ம ஏங்கவே தேவையில்லை, நம்மளுக்கு கண்டிப்பாக அது நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறையில் ஒவ்வொரு வார்த்தைகளுமே நல்ல நல்ல வார்த்தைகளாக பேசணும். நம்மளுடைய எண்ணோட்டம் எல்லாமே அடுத்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக தான் இருக்கணுமே தவிர நம்ம கீழ் நோக்கி எதையுமே நினைக்கவே கூடாது. நம்ம கடந்து வந்த பாதையை நினச்சிக்கலாம், அது நம்மளுக்கு ஒரு பாடமாக இருக்கும் நம்ம வாழ்க்கைக்கு. ஆனால் வந்து நெகட்டிவ் தாட்ஸாக எதையுமே நம்ம நினைக்கவே கூடாது. பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு நம்ம அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே தான் எப்போதுமே இருக்கணும். பாசிட்டிவ் வார்த்தைகளே பேசணும், நல்லதையே பேசணும், வீட்டுக்குள்ளே நல்லதையே நம்ம நினைக்கணுங்க. இப்போ நான் இந்த poojai முடித்து நான் இந்த brahmamuhurtapoojai பண்ணி எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் இதை சொல்லுவேன். ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் நம்ம கையில் பணமே இல்லைன்னா கூட கடவுளுடைய அனுகிரகத்தால் அதுக்கப்புறம் கற்பூரமெல்லாம் காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். நிலைவாசலுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு முருகப்பெருமான் என்னோடய பச்சைமலை முருகருக்கும் வந்து அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்றின தீபங்களுக்கும் அப்படியே சாம்பிராணி காட்டினேன். காட்டிட்டு மேலே வந்து சந்திர பகவானாக இருந்தார், அவருக்கும் வந்து சாம்பிராணி காட்டி விட்டாச்சுங்க. காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாம்பிராணி காட்டியே ஆகணுங்க. நல்லா சாம்பிராணி புகையை வீடு ஃபுல்லாக காட்டி விட்டுருங்க. அதே போல் கண்டிப்பாக எல்லோரும் இயற்கைக்கு முன்னாடி வேண்டுங்க. இயற்கைக்கு வெளியில், வீட்டுக்கு வெளியில் போயிட்டு வானத்தை பார்த்து ஃபுல்லாக உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசார நினச்சிட்டு நீங்கள் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி வழிபாடு செய்யுங்க. நான் இன்றைக்கி எதனால் கற்பூரம் ஏற்றிருக்கேன் அப்படின்னா என்னுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு நான் வந்து அழைச்சேன். அதே போக முருகப்பெருமானுக்கும் நன்றி சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிட்டேன். முருகப்பெருமானுக்கு ஏன் நன்றி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நான் வெற்றிலை தீபம் ஏற்றுங்கன்னு சொன்னேன் இல்லையா ஒவ்வொரு வீடியோலையும். வெற்றிலை தீபத்துக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால பிரம்ம முகூர்த்தத்திலே வெற்றிலை தீபமும் ஏற்றி முருகப்பெருமானுக்கு அழகாக அபிஷேகம் அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். அந்த பதிவு நான் வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவில் கொடுக்குறேன்.
கற்பூர ஆரத்திலாம் எடுத்து முடிச்சிட்டேன். அப்படியே வந்து பச்சைமலை முருகர்கிட்டையும் நன்றி சொல்லி வேண்டிட்டேன். என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு முடிச்சிட்டேன். ஒவ்வொருத்தரும் காலையில் எந்திரிச்சு இது மாதிரி பூஜைகளை அதிகாலையில் 4:30 மணிக்கே நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிங்க. ஒரு 2 நாள் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. எந்திரிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே நம்மளுக்கு பழகிடும். நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம இது மாதிரி எந்திரிச்சு இந்த மாதிரி பூஜைகள் செய்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. நம்மளுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கும். ஆனால் இத்தனையும் தவிடுபடி ஆக்கக்கூடிய ஒரே ஒரு தாரக மந்திரம்னே இதை சொல்லலாம், இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. அதனால தான் நான் ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்குமே நான் வந்து கேட்பேன், சொல்லுவேன், பதில் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பிரம்மனுக்கிட்ட கேளுங்க. அந்த முகூர்த்தங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நேரம். அதனால் அந்த டயத்தில் எந்திரிச்சு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து வேண்டுங்க அப்படின்ட்டு. நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகங்கிறது நம்மளுக்கு இருக்கணுங்க. அதனால் கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செயல்கள்லாம் நம்ம வீட்டில் செய்யணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.